Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கீரையை வந்துட்டு அறுவடை பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா வந்து நம்ம உருளைக்கிழங்கு செடியிலேருந்து மண்ணிலேருந்து எப்படி உருளைக்கிழங்கு எடுக்க போகிறோங்க பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 45 நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சு வந்து, சரிங்களா. இது ஃபஸ்ட்டு இந்த மண் வந்து ஃபஸ்ட்டு செட் ஆகிறதுனால கொஞ்சம் டைம் அதிகமாகவே எடுத்துருக்கு வந்து, சரிங்களா. இனி நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கு செடி வைக்கும்போது வந்து உருளைக்கிழங்கு வச்சு நம்ம மண்ணில் தோண்டி வச்சு அதுக்கப்புறம் அது வந்து ரிசல்ட்டு சீக்கிரமாகவே கிடைக்கும் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நிறைய உரம்லாம் இந்த மண்ணில் போட்டு ஆட் பண்ணியிருக்கோம், சரிங்களா. இப்போ பாருங்கள் வந்து உருளைக்கிழங்கு செடி உள்ளக்க வந்து நம்ம மண்ணை கிளறி விட்டால் அந்த உருளைக்கிழங்கு உள்ளக்க இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நமக்குண்டான காய்கறியை நம்மளே அறுவடை செஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு அதோட இதே வந்து வேறு லெவல், சரிங்களா. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு பாருங்கள், ஒரு பெரிய உருளைக்கிழங்கு. அது இது ஃபஸ்ட்டு செடியிலேருந்து தான் எடுத்திருக்கேன். அது மாதிரி சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு விற்பாங்க. இன்னும் டைம் எடுக்கும் இந்த இதுக்கு. ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் தானே இந்த மண்ணில் வச்சுருக்கோம். அதனால் இன்னும் கொஞ்சம் இந்த செடிகளுக்கெல்லாம் வந்து இன்னும் டைம் எடுக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன் உருளைக்கிழங்கு நல்லா பெருசாக வளர்கிறதுக்கு. அந்த பாருங்கள் லைட்டாக வெள்ளை கலர் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்கு. நம்ம பெருசாக எடுத்துட்டோம், வேறு இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அது மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது மெதுவாக செக் பண்ணி பாருங்கள். என்னது மற்ற வேர்கள்லாம் நம்ம வந்துட்டு டேமேஜ் பண்ணிடக்கூடாது. டேமேஜ் பண்ணால் இந்த ரெண்டாவது இந்த உருளைக்கிழங்கு வளராது. அந்த சின்ன சின்ன உருளைக்கிழங்குலாம் நம்ம தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது மண்ணை மூடி போட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு 10-15 நாள் கழித்து ரெண்டாவது தேடி பார்க்கலாம் உருளைக்கிழங்கு வச்சுருக்கா இல்லையான்னு. உண்மையிலே சொல்கிறேங்க, நமக்குண்டான காய்கறி நம்மளே அறுவடை பண்ணி நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறுங்க. நான் அந்த கீரை சொன்னோம்ல வந்துட்டு, அதாவது என்ன சிகப்பு தண்டு கீரை, அதை நான் வச்சு பார்த்தேங்க, சரிங்களா. 3 கட்டு கிட்ட இருந்துச்சு. நான் ஒரு 1.5 கட்டு கிட்ட எடுத்துட்டேன். என் கேம்பில் வந்து இன்னொரு ஆள் இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு 1.5 கட்டு கொடுத்தேன் வந்து, அவங்களும் வச்சுட்டாங்க சேம் டயத்தில் வந்து. அதுமாதிரி நானும் வச்சேன், சூப்பராக இருந்துச்சு வந்து. வெறும் வெங்காயமும் மட்டும் தான் போட்டிருந்தேன், தக்காளி எதுவுமே போடல வந்து. லைட்டாக உப்பு, சின்ன சின்ன மசாலாலாம் ஆட் பண்ணி போட்டிருந்தேன். நல்ல டேஸ்ட்னா டேஸ்ட்டு அப்படி தாங்க இருந்துச்சு, சரிங்களா. நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன் வந்து அந்த கீரை வசக்கும் போது ரெடி பண்ணும்போது எடுக்க முடியாமல் சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. நல்லாவே காற்று நல்லா பலமாகவே அடிக்குது. ஏன்னா கடல் பக்கத்தில் இருக்கறனால ரொம்ப காற்றோட இது எஃபெக்ட் ரொம்ப இங்கே அதிகமாக இருக்கும் வந்து. என்னடா ரொம்ப கடல் பக்கத்தில் இருக்குது, கடல் பக்கத்தில் இருக்குங்கிறாங்க, கடலை ஒன்றத்தையும் காணாமல் பீலா விட்டுட்டு இருக்கானா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்துட்டு ஒரு நெக்ஸ்ட்டு வீடியோ, அதாவது கொஞ்ச நாள் போட்டும் போனதுக்கப்புறம் என்னென்னா நம்ம லைவில் வந்து கடல் இங்கே வந்து எவ்வளோ தூரம் இருக்குது, எவ்வளோ நிமிஷம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் லைவ் வீடியோவே நான் போடுறேன், சரிங்களா. அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுமாதிரி மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் வந்து நமக்கு சப்ஸ்கிரைப் வந்து அதிகமாகும் போது என்னென்னா நமக்கு வியூவர்ஸ் வந்து அதிகமாகும் போது எனக்கு கொஞ்சம் ஆர்வமாகவும் இருக்கும், இங்கேருந்து நடந்து நம்ம எவ்வளோ தூரம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வியூவர்ஸ் காட்டுறதுக்காண்டி.
உண்மையிலேயே நினச்சி பார்க்கலாங்க, இந்த மண்ணிலலாம் வந்து உருளைக்கிழங்கு வருமா, கீரை வகைமா, அது மாதிரினா முருங்கைக்காய் வச்சு காயெல்லாம் போடுமா அப்படின்னு நான் நினச்சே பார்க்கல வந்து. நான் வந்து கிட்டத்தட்ட 3 வருஷமாச்சு. 2 வருஷமாக ஒன்றுமே பண்ணல வந்து. சரி, லாஸ்ட்டு இந்த 3ஆவது வருஷம் தான் வந்து நான் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே வந்து நமக்கு ரிசல்ட் கிடச்சிது. நான் இதுக்கு தண்ணி எவ்வளோ ஊற்றுறேன்னு சொல்லிட்டு சில பேர் நினைப்பீங்க வந்து. நான் ஒரே ஒரு வாட்டி தான், காலையில் சாயங்காலம் அப்படிலாம் ஊற்ற மாட்டேன். ஒரே ஒரு டைம் தான் ஊற்றுவேன். ஒரு டைம் ஊற்றும்போது எப்படின்னா வந்து மொத்தமாக நான் இப்போ அந்த இடத்த காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம நார்மல் பக்கெட் இருக்குல்ல, ஒரு 4 பக்கெட் தண்ணி ஊற்றுவேன் வந்து, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நான் ஊற்ற மாட்டேன். அடுத்த நாள் 24 ஹவருக்கு அப்புறம் தான் வந்து ஒரு வாட்டி, ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் ஊற்றுப்பேன், தண்ணி ஊற்றுவேன், சரிங்களா. அடுத்தடுத்த செடியில் நான் தோண்டி பார்த்துக்கிட்டே இருக்கேன் வந்து உருளைக்கிழங்கு எவ்வளோ கிடைக்குதுன்ட்டு. ஆனால் இன்னும் எனக்கு தோணுது, இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும்னு தோணுது. ஏன்னா உருளைக்கிழங்கு அந்தளவுக்கு நமக்கு கிடைக்கல. இருந்தாலும் கிடச்சிது. ஒரு 6-7 உருளைக்கிழங்கு கிட்ட இருக்கு எனக்கு கிடச்சிது வந்து. அது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. இப்போ இந்த பக்கம் எல்லாமே முடிஞ்சிருச்சு, சரிங்களா. இந்த பக்கம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன அந்த பக்கம் பார்ப்போம். இங்கே இந்த பக்கம் மட்டுமே இத்தனை உருளைக்கிழங்கு கிடச்சிருக்கு எனக்கு. இப்போ நம்ம அந்த பக்கம் லைனுக்கு போப்போம். இந்த பக்கம் லைனில் இந்த பக்கம் வந்து செடி அந்த அளவுக்கு ஹைட்டு வளரல, ஏன்னு தெரியல. ஏன்னா இந்த மண் வந்துட்டுனா சரியாக நான் கிளறி விட்டு இந்த உருளைக்கிழங்கு வைக்கலை வந்து. இதை பாருங்கள், நான் ஒரு உருளைக்கிழங்கு செடியை எடுத்திருக்கேன் பாருங்கள். அந்த வேர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த உருளைக்கிழங்கு எங்கே இருக்குது பாருங்கள். யாருக்குமே தெரியாது வந்துட்டு இந்த மாதிரிலாம் எடுத்து காட்ட மாட்டாங்க. உருளைக்கிழங்கு வேரில் வந்து உருளைக்கிழங்கு எப்படி முளையுங்கிறது பாருங்கள், எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். தெரியுதா வந்து இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் உருளைக்கிழங்கு. அந்த வேரில் தான் வந்து அந்த கிழங்கு உருளைக்கிழங்கு வைக்கும். அந்த ஃபஸ்ட்டு செடியிலேருந்து நான் எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதை ரெண்டாவது முளை வச்சாலுமே அது வந்து ரெண்டாவது நமக்கு உருளைக்கிழங்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம அந்த வேரை டேமேஜ் பண்ணலை வந்து. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் நம்ம அந்த இதில் எடுத்துட்டோம். இத்தனை உருளைக்கிழங்கு நமக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் நினைப்பீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ உருளைக்கிழங்கு தான் கிடச்சிருக்கா அப்படின்னு கிடையாது. இந்த மண்ணுக்கு வந்து இன்னும் செட் ஆக வேண்டிய இருக்குது. அதுக்காண்டி வந்துட்டுனா ஃபஸ்ட் டைம் நமக்கு ஃபெயிலியர் ஆகலை. ஃபஸ்ட் டைமே நமக்கு இவ்வளோ ஆன உருளைக்கிழங்கு கிடச்சிருக்கு. அதனால வந்து நமக்கு வந்து இதை வந்து பாசிட்டிவாக தான் நினச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம இதை வைக்கும்போது கூட கொஞ்சம் கிடைக்கும் நமக்கு எதிர்பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த செடியெலாம் இன்னும் வந்து என்னென்னா நம்ம கட் பண்ணி மொத்தமாக எடுக்கலை, இன்னும் இருக்குது. அந்த வேர்லலாம் இன்னும் உருளைக்கிழங்கு இருக்குது வந்து. மண்ணிலேருந்து எடுத்த உருளைக்கிழங்கு கழுவி வைக்கணுமா என்னன்னு எனக்கு தெரியல வந்து. சரி, எனக்கு கொஞ்சம் மண் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நான் கழுவி கொஞ்சம் லைட்டாக வெயிலில் வச்சுக்கிறேன் வந்து. ஏன்னா ஒரு அடிக்காக எல்லா உருளைக்கிழங்கும் போட்டு சாப்பிட முடியாது. ஒரு நாளைக்கு 2 உருளைக்கிழங்கு தான் எடுத்து எல்லா குழம்புலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி சாப்பிடுவேன்.
அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எவ்வளோ கிளாரிட்டி இருக்குது பார்த்தீங்களா? இது என்னென்னா என்னது மோட்டோரோலா எட்ஜ் 16 ஸ்டைலஸ் அந்த மொபைலில் தான் வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். செலக்ட் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது மொபைல் வந்து, கேமரா பிக்சர்ஸ்லாம் வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம், சரிங்களா? அதேமாதிரி நம்ம காய்கறி அப்டேட் கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லாமல் வந்து என்னென்னா நம்ம அந்த செல்லுக்கு வந்து நான் பவுச்சி, அதுக்கப்புறம் சார்ஜரு, டெம்பர் கிளாஸ் எல்லாமே நான் ஆர்டர் போட்டிருக்கேன். வந்துட்டு வரக்கூடிய நெக்ஸ்ட்.